இருபத்தி நாலாந்தேதி கேரளா லாட்ரி பாக்கியத்தரா முப்பதாவது குழுக்கள். சிங்கிள் புல்ல ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஒன்பது எடுத்திருக்கேன். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு எடுத்திருக்காங்க. அதனால் அது பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் நண்பா. பி போர்டுக்கு ரெண்டு ஏழு எட்டு, ஏன்னா ஒன்பது பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு, ஒரு வேளை பி போர்டுக்கு ஆறும் அடிக்கலாம். ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பி போர்டுக்கு ரெண்டாக மாற்றலாம். சி போர்டுக்கு ஜீரோ இருந்தாலும் ஒன்று ரெண்டு ஒன்பது எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அது பேஸ் பண்ணி எடுங்க. அடுத்த நாள் ட்ரா நம்பரு இந்த ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங்லேருந்தும் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க நண்பா. என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இன்னும் பி போர்டுக்கு ஒன்பது வந்தனாலும் அப்படியே சேஞ்ச் ஆகும். எண்பத் பிசி எண்பத்தொம்பதுல ஏபியில் தொண்ணூத்தெட்டு வைக்கலாம். சிங்கிள் போர்டாக கொடுத்துருக்கேன். இதில் எதாவது சேஞ்ச் ஆன வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாக்ஸ் கூட போட்டுக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது, நீங்கள் ரெண்டு ட்ரை பண்ணுங்கள். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாலு செட்டு எடுத்திருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்லேயும் வந்து ஆறு செட்டு கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பரை எக்ஸ்ட்ராவில் கொடுத்துருக்கேன் நம்ப. லாஸ்ட்டு ஜீரோ அறுபத்தொம்போதும் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். இது அப்படியே வைக்காதீங்க, உங்கள் கணக்கில் மேட்ச் பண்ண வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது அடுத்த நாள் ட்ரா நம்பர் ரிசல்ட்டும் பேஸ் பண்ணி எடுத்தது. பிடிச்சிருந்தா ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் என்னான்ட்டு கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். டியர்லட்டி கெஸ்ஸிங் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒர்க் இருந்துச்சு நம்ம, அதனால் போய் எடுக்க முடியல. ஸோ பார்க்கலாம். Thank you friends.